ஓம் நம கணக்கம்பட்டி மூட்டை சுவாமி திருவடியே போற்றி போற்றி. ஓம் நம தவத்திரு யோகி சித்தராஜ சுவாமி திருவடியே போற்றி போற்றி. இப்போ நம்ம கன்னி ராசிக்கான கார்த்திகை மாத ராசி பலனை பார்க்க போகிறோம். அதாவது சூரிய பயிற்சிக்கான பலன்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா, கன்னி ராசிக்கு 7ஆம் இடத்துலையும் 8ஆம் இடத்துலையும் சனீஸ்வர பகவான் வரப்போகிறாரு. அது வேற விஷயம். இப்போ நம்ம பார்க்க போகிறது கார்த்திகை மாத பலன். அப்போ கார்த்திகை மாதம் எங்கே வருது? கன்னி, துலாம், விருச்சகம். விருச்சகம் தான் கார்த்திகை மாதம். அப்போ 3ஆம் இடத்துல சூரியன் செவ்வாய் வருது. 3ஆம் இடங்கிறது சூரியன் செவ்வாய் இருக்கிறதுனால அங்கே உஷ்ணம் செவ்வாய் சம்மந்தப்பட்டிருக்கலாம். தொண்டை வலி, நோங்கி பேச முடியாது, சாப்பிடும் போது சாப்பாடு முழுங்கணும்னா கொஞ்சம் தொண்டை வலிக்கும், எச்சி முழுங்க முடியாது. இந்த மாதிரி ப்ராப்ளத்துக்கு ஆஸ்பத்திரிக்கு போகிற நிலைமை ஏற்படும். கவலைப்பட வேணாம், சரியாயிரும். குரு பார்வை இருக்குது. 3ஆம் இடத்தை குரு பார்க்கறனால முயற்சி பண்ணுற விஷயங்கள் நடக்கும். கன்னி ராசிக்கு 11ஆம் இடத்துல குரு, கன்னி ராசிக்கு 11ஆம் இடத்துல குரு இருக்கனால 5, அதாவது கன்னி ராசிக்கு 4, கன்னி துலா விருச்சக தனுசு 4 கூடியவர் 7 கூடியவர் மீனராசி. கன்னி ராசிக்கு 4 7 கூடிய குரு பகவான் 11ஆம் இடத்துல இருக்கிறதுனால தாய் மூலமாக தாயார் மூலமாக ஏதாவது முயற்சி செய்தால் ஒரு பொண்ணு பார்க்குறதோ, ஒரு தொழிலை ஆரம்பிக்கிறதோ, மற்றபடி ஒரு படிப்பு விஷயமோ, ஒரு வீடு கட்டுறதோ ஆரம்பிக்கிறதோ தாயார் மூலமாக ஆரம்பித்தா, தாயார் ஆரம்பித்து வச்சா சிறப்பாக இருக்கும். ஏன்னா கன்னிராசிக்கு 4 கூடிய குருவும் 7 கூடிய மனைவி ஸ்தானத்துக்குரிய குரு பகவானாக இருக்கிறதுனால அவர் 11 இருக்கார். உங்களுடைய தாயார் பெண் பார்க்கிறதோ பெண்ணை பற்றி பேசுகிறதோ முயற்சி பண்ணால் கொஞ்சம் கூடி வரும். 11ஆம் இடத்துக்கு குரு உச்சமாக இருக்கார். அவர் உச்சமாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் அவர் 7ஆம் பார்வையாக கன்னி ராசிக்கு கன்னி, துலாம், விருச்சகம், தனுசு, மகரத்தை பார்க்குறாரு 7ஆம் பார்வையா. அது கன்னி ராசிக்கு 5ஆம் இடம் ஆயிருது, பூர்வ புண்ணிய ஸ்தானம் ஆயிருது. உங்களுடைய வேண்டுதல்களை குலதெய்வத்தின் மூலமாக குலதெய்வ கோயிலுக்கு சென்று அங்கு ஒரு நேர்த்திக்கடன் வைத்து சில காரியங்களை ஆரம்பித்தால் அது நல்லபடியாக முடியும். அதே சமயம் குரு பகவான் கடகராசியில் இருக்க குரு 9ஆம் பார்வையாக மீனராசியை பார்ப்பார். அவர் கன்னி ராசிக்கு 7ஆம் இடத்தை பார்க்கிறார். ஆகையால் இந்த டைமில் பொண்ணு பார்க்கறதுனாலையோ திருமண முயற்சி எடுப்பதனாலேயோ பெண் பார்க்கும் படல் நடைபெறும், சுபகாரியம் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதுவும் இந்த குரு சில சில நாட்களே அங்கு இருக்கிறார். ஆகவே அதற்குள் முயற்சி செய்தால் நன்மை உண்டாகும். மற்றபடி கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் 3ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் உங்களுக்கு தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் கொடுத்து திருமணத்திற்கான முயற்சியை நடத்தி வைப்பார். யாரும் அமைதியாக அன்பாக பேசினால் காரியம் சாதிக்கலாம். கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் வருகின்ற சனிப்பெயர்ச்சி பெருமாளை வணங்குவதாலும் விநாயகரை வணங்குவதாலும் நீங்கள் இந்த சனிப்பெயர்ச்சியிலிருந்து தப்பிக்கலாம். நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன். வணக்கம்.